ஓகே, இதுவரைக்கும் நமது உடம்பில் வரும் எல்லா ஆரோக்கிய குறைபாடுக்கும் 5 காரணம்னு பார்த்தோமா? ஒருபடி மேலே போலாமா? 5 காரணமெல்லாம் இல்லை, ஒரே காரணம்தான். உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிறக்காக 5 5ன்னு சொன்னேன். ஆனால் ஒரே காரணம் என்ன தெரியுமா? சொல்லிட்டா? ரத்தம் கெட்டு போறது தான் வியாதி. நல்லா கேளுங்க, 5 5ன்னு சொன்னா இதை மொத்தமா ஒரே வார்த்தையில எப்படி சொல்றது? ரத்தம் கெட்டு போனா எல்லா வியாதி வருங்கிறது யோசிச்சு பார்த்தா புரியுதுங்களா? உண்மையிலேங்க, ஒரு மனிதனுக்கு ஒரு வியாதி வந்தா, எந்த வியாதி வந்தாலும் அதுக்கு ஒரே காரணம்தான், நமது ரத்தம் கெட்டு போச்சு. அப்போ ட்ரீட்மெண்ட்னா என்ன? ரத்தத்தை சுத்தம் பண்றது தான் ட்ரீட்மெண்ட். புரிஞ்சுக்குங்க, தனித்தனி உறுப்புகளில் வியாதி கிடையாது, ரத்தம் கெட்டு போறது தான் வியாதி. நிரூபிக்கிட்டா? மூட்டு வலி, ஹாஸ்பிட்டல் போறீங்க, டாக்டர் கையில ஊசி போடுறாரா? எல்லாரும் யோசிங்க, மூட்டு வலிக்கு ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் ஏன் கையில ஊசி போடுறாரு? கை வலினா போனீங்க, நல்லா யோசிங்க, புரிஞ்சுதா? என்னன்னா, மூட்டு வலி என்பது மூட்டு சம்பந்தப்பட்ட வியாதி இல்லை. மூட்டில் இருக்கும் செல்லுக்கு தேவையான ஒரு பொருள் கெட்டு போச்சு, ஒரு பொருள் இல்லாம போச்சு. சரிங்களா? இந்த 5 காரணம். சரிங்களா? அப்போ இந்த 5 காரணத்தை சரி பண்ணா மூட்டுல சரியா போகுமா? அதுக்கு என்ன பண்றாங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க, ஒரு ஊசி தயார் பண்றாங்க. அந்த ஊசியில் ஒரு பொருள் இருக்கா? அது ஒரு பொருள் கெட்டு போச்சு இல்லாம போச்சு இல்லையா? அந்த பொருளை ரெடி பண்ணி ட்ரீட்மெண்ட் கையில் இல்லை, நல்லா கேட்டுக்குங்க, கையில் இருக்கும் ரத்தத்தில் தான் ட்ரீட்மெண்ட்.
ஊசியை இங்கே போட்டாலும் வேலை செய்யும், இங்கே போட்டாலும் வேலை செய்யுமா? அப்ப ட்ரீட்மெண்ட் எங்க? ரத்தத்தில் தான் ட்ரீட்மெண்ட். அப்ப ஊசியை கையில் சொருகணும்னு அங்க இருக்க ரத்தத்துக்குள்ள அந்த பொருள் போய் அந்த ரத்தம் வழியா சுத்திக்கிட்டு மூட்டுக்கிட்ட போகும்போது மூட்டு குணமாகுதா? இப்ப சொல்லுங்க, இது மூட்டு சம்பந்தப்பட்ட வியாதியா இல்ல ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதியா? அதை விடுங்க. எனக்கு சின்ன வயசுல கண்ணு வலிங்க. எங்க அப்பாட்ட அழுத. எங்க அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாரு. என்ன குப்புற படுக்க வச்சு டாக்டரு இங்க ஊசி குத்திட்டாரு. அப்பதான் யோசிச்சேன், இதான வலிக்குதுன்னு போனோம், இதுவா வலிக்குதுன்னு போனோம், அங்கதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறாருன்னு நினைச்சேன். அப்பதான் புரிஞ்சுது, கண்ணு வலி என்பது கண்ணு சம்பந்தப்பட்ட வியாதி இல்லை, ரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போச்சு, இல்லாம போச்சு. அந்த பொருளை தயார் பண்ணி இங்க சொருகல, இங்க இருக்கிற ரத்தத்துல சொருகணும்னு அந்த ரத்தம் சுத்திக்கிட்டு கண்ணுக்கிட்ட வரும்போது கண்ணு குணமாச்சா? ஏங்க, காது வலிக்கு வாயில தானே மாத்திரை சாப்பிட்றீங்க. காது வலிக்கு வாயில் மாத்திரை சாப்பிட்டா எப்படி ஜீரணமாகுது? ஏன்னா இங்க சாப்பிட்ட மாத்திரை வாயு வயிறு குடல்ல ஜீரணமாகி ரத்தத்துல கலந்து அது காது கிட்ட போகும்போது காது குணமாகுதா? நல்லா யோசிங்க, வீட்டில் போய் உட்கார்ந்து யோசிங்க. மருந்து மாத்திரை ஊசி வழியா குணப்படுத்தப்படுற எல்லா வியாதிகளும் உறுப்பு சம்பந்தப்பட்ட வியாதி இல்லை, ரத்தம் கெட்டுப்போன வியாதி. அதனால ட்ரீட்மெண்ட் என்பது உறுப்புகளுக்கு கிடையாது. எமர்ஜென்சி ஆக்சிடென்ட், கத்தி எடுத்து குத்துரு, பாம்பு எடுத்து கத்தன, பாம்பு கடிச்சா அப்ப வேணா நீங்க ட்ரீட்மெண்ட் உறுப்புல பாத்துக்கலாம், புரிஞ்சுங்களா? ஸோ நான் சொல்ற இந்த 95% வியாதிகளுக்கு உறுப்பு காரணம் அல்ல, ரத்தம் கெட்டு போறதுதான் வியாதி. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், உலகத்தில் யாருக்கு எந்த நோய் வந்தாலும் அதுக்கு காரணம் ரத்தம் கெட்டு போச்சு. ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ரத்தத்தை சுத்தம் பண்றது. அலோபதி, ஹோமியோபதி, சித்த, ஆயுர்வேத, யுனானி போன்ற எல்லா வைத்தியங்களும் என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? மருந்து கொடுக்கிற வைத்தியங்கள் ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. Note this line your honour. சுத்தம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, சுத்தம் பண்ணல, முயற்சி தான் பண்றாங்க. யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், acupuncture, neurotherapy, mudra, reiki, prana healing, touch healing, இயற்கை வைத்தியம், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்றாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. மருந்து கொடுக்கிற எல்லா வைத்தியங்களும் ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. மருந்து இல்லாத எல்லா வைத்தியங்களும் ரத்தத்தை சுத்தம் பண்றாங்க. அதனால மருந்து கொடுக்கிற எல்லா வைத்தியத்துக்கும் யோசிச்சு போகாதீங்க, மருந்து இல்லாத எல்லா வைத்தியத்துக்கும் யோசிக்காம போங்க. மருந்து கொடுக்கிற எல்லா வைத்தியத்துக்கும் எமர்ஜென்சிக்கு போங்க, மருந்து இல்லாத வைத்தியத்துக்கு எப்ப வேணாலும் போங்க. ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் தப்பு தப்பா படிச்சுட்டு வந்து தப்பு தப்பா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் வராது. ஒரு மருந்து கொடுக்கிற டாக்டர் ஒழுங்கா படிச்சுட்டு வந்து சரியான மருந்து எடுத்து கொடுத்தாலும் சைடு எஃபெக்ட் வரும்.
அதனால மருந்து கொடுக்கிற வைத்தியத்துக்கு யோசிச்சு போங்க, மருந்து இல்லாத வைத்தியத்துக்கு யோசிக்காம போங்க. இதுதாங்க இயற்கை வைத்தியம். நான் anatomic therapy ன்னு பேர் வச்சா மட்டும் வந்தீங்க இல்லையா, ஒரே வார்த்தை சொல்லிட்டா இதுக்கு பேர் தாங்க இயற்கை வைத்தியம். இயற்கை வைத்தியோட ஃபார்முலா தெரியுமா? இயற்கை வைத்தியம் யாராவது படிக்க போனீங்கன்னா சொல்லி கொடுப்பாங்க. முதல் முதல்ல நோய் ஒன்றே சிகிச்சை ஒன்றே. இதுதாங்க இயற்கை வைத்தியம். இப்ப புரியுதா? வந்த முதல் நாள் நேற்று காலையில் 9 மணிக்கு நோய் ஒன்றே சிகிச்சை ஒன்றேன்னு சொல்லியிருந்தேன்னா கல் எடுத்து அடிச்சிருப்பீங்க. ஆனால் 1.5 நாள் உட்காந்து மாங்கு மாங்குன்னு பேசணும்னு இப்ப புரிஞ்சிருச்சா? பாருங்க, ஒரு வார்த்தை புரியறதுக்காக 1.5 நாள் பேசியிருக்கிறேன். இது புரிஞ்சா போதும், அடுத்த ஸ்டெப் போயிடலாம். ஆக மொத்தம் புரிஞ்சுக்குங்க, உலகில் உள்ள எல்லா வியாதிகளுக்கும் ஒரே காரணம் ரத்தம் கெட்டு போறது. சிகிச்சை என்பது ரத்தத்தை சுத்தம் பண்றது. இது வரைக்கும் மருந்து கொடுக்கிற வைத்தியம் இருந்துச்சு. இப்ப லேட்டஸ்டா மருந்தே இல்லாத வைத்தியம்னு ஃபேமஸ் ஆயிட்டு வருது. இப்போ நாம பார்க்க போறது லேட்டஸ்டோ லேட்டஸ்ட், மருந்தும் இல்லை, மாத்திரையும் இல்லை, டாக்டரும் இல்லை, நமக்கு நாமே ரத்தத்தை சுத்தம் பண்றது எப்படின்னு கத்துக்க போறேங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ரத்தத்தை கெடுத்தது நீங்க, சுத்தம் பண்றதுக்கு இன்னொரு ஆள் வேணுமா? பிறக்கும் போது ஆரோக்கியமா இருந்தோமா? வயசாக வயசாக நோய் வருதா? அப்ப நமது பழக்க வழக்கம் தப்பாயிருச்சுன்னு அர்த்தமா இல்லையா? அப்ப கெடுத்தது நாம தானே. கெடுத்த நாம சுத்தம் பண்றது சுலபமா? யாரோ ஒருத்தர் வந்து சுத்தம் பண்ண முயற்சி பண்றது சுலபமா? ஏன் தெரியுமா? இங்க பாருங்க, எல்லா வைத்தியமும் நல்ல வைத்தியம் தாங்க. எல்லா வைத்தியமும் ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனா ஏன் தெரியுமா சுத்தமாக மாட்டேங்குது? நாம டெய்லி கெடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதை நிறுத்தணும் முதல்ல. புரிஞ்சுக்குங்க, ஒரு நோயாளிக்கு நோய் குணமாக ஒரே ஒரு காரணம் தனது பழக்க வழக்கம் தாங்க. நீங்க தாங்க சரி பண்ணணும். அதனால இனிமேல் புரிஞ்சுக்குங்க, நமது வியாதிக்கு நாம தான் மருத்துவர். The art of self treatment. நமக்கு நாமே வைத்தியருங்க. புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் ஒரு லிஸ்ட் சொல்றேன், இங்க பாருங்க. எல்லா வியாதிகளும் நமது ரத்தத்தை சுத்தம் பண்ணா சரியாயிரும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கேட்டுதான் உட்காந்துருப்பீங்க. இருந்தாலும் சந்தேகம், ஒவ்வொருத்தருக்கு வேற வேற நோய்க்கு வந்திருக்கீங்களா? அதை பேர் சொல்லணும். சரி சொல்றேன். முடி கொட்டுது, வெள்ளை முடி, மைக்ரேன், தலைவலி, இதையெல்லாம் ரத்தம் சுத்தம் பண்ணா சரியா போயிரும். கண்ணு சம்பந்தப்பட்ட கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் பொறி இருக்கு, கண்ணில் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணா சரியா போயிரும். மூக்கு சம்பந்தப்பட்ட ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, நிமோனியா, சைனஸ், அலர்ஜி, மூக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட, மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட எல்லாமே ரத்தம் சுத்தம் பண்ணா சரியா போயிருங்க. பல்லு சம்பந்தப்பட்ட டான்சில், தைராய்டு, பாராதைராய்டு எல்லாமே, திக்குவாய், ரத்தம் சுத்தம் பண்ணுங்க சரியா போயிடும். காது சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிக்கும் ரத்தம் சுத்தம் பண்ணுங்க சரியா போயிடும். காதுல ஓட்டை இருக்கு, எரிச்சல் இருக்கு, சவுண்டு கேட்குது, ரத்தம் சுத்தம் பண்ணுங்க சரியா போயிடும். தோல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும், ஸ்கின் டிசீஸ், சொரியாசிஸ், எக்ஸிமா, தோல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் ரத்தம் சுத்தம் பண்ணுங்க சரியா போயிடும்.
இருதயம் சம்பந்தப்பட்ட ஹார்ட் அட்டாக், ஹார்ட் வால் விரிஞ்சிருச்சு, வீங்கிருச்சு, பிபி, இருதயம் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் ரத்தம் சுத்தம் பண்ணுங்க, சரியா போயிடும். வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறு, ulcer, irritable bowel syndrome, gastric trouble, எது கழிக்குது, அசிடிட்டி, வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் ரத்தம் சுத்தம் பண்ணுங்க, சரியா போயிடும். கிட்னில கல் இருக்கு, மூத்திரப்பையில கல் இருக்கு, கர்ப்பப்பையில கட்டி இருக்குது, கால் பிளாடர் ஸ்டோன், பித்தப்பையில கல்லு, எல்லா கல்லு கட்டியும் ரத்தம் சுத்தம் பண்ணுங்க, கரைச்சு கொடுக்கும். குழந்தை இன்மை, ஆண்மை குறைவு, இதையெல்லாம் ரத்தம் சுத்தம் பண்ணுங்க, சரி போகும். பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க இந்த குழந்தையின்மை ஆண்மை குறைவுக்கு தனி டாக்டரை பார்க்கணும்னு. ஹலோ, எல்லாம் ஒண்ணுதான். கண்ணு காது மூக்குக்கு ஒரே சிகிச்சைன்னா அதுக்கு இதே தான். அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாவே சொல்லிடுறேன். ஆண்மை குறைவுன்னு என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க. உங்க பேக்கெட்ல 1 கோடி ரூபா இருக்கு, உங்க பேங்க்ல 1 கோடி ரூபா இருக்கு. என்ன பண்ணுவீங்க? பெரிய கார்ல போவீங்க, டீசல் ஃபுல்லா அடிப்பீங்க, பெரிய ஹோட்டலில் சாப்பிடுவீங்க, 100 ரூபா டிப்ஸ் கொடுப்பீங்களா? அப்ப என்ன பண்றீங்க? அனாவசிய செலவும் பண்றீங்க, அத்தியாவசிய செலவும் பண்றீங்களா? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிஸ்னஸ் டவுன் ஆயிடுச்சு, நஷ்டம் ஆயிடுச்சு, பேக்கெட்ல 5000 ரூபாய் இருக்கு, ஒரு மாசம் ஓட்டணும். என்ன பண்ணுவீங்க? கார்ல போக மாட்டீங்க, பஸ்ல போவீங்க, பெரிய ஹோட்டல் போக மாட்டீங்க, குட்டி ஹோட்டல் போவீங்க, டிப்ஸ் கொடுக்க மாட்டீங்க. இப்ப என்னாச்சு? நல்லா கேளுங்க. நிறைய பணம் இருக்கும் பொழுது அனாவசிய செலவும் பண்றோம், அத்தியாவசிய செலவும் பண்றோமா? பணமே இல்லாதப்போ அத்தியாவசிய செலவு மட்டும் பண்ணுவோம், அனாவசிய செலவு பண்ண மாட்டோமா? அதே மாதிரிதான் உடம்பு. உடம்பில் பணம் என்பது பிராணன். யாருக்கு நிறைய கோடிக்கணக்கா பிராணன் இருக்கோ அனாவசிய செலவும் பண்ணலாம், அத்தியாவசிய செலவும் பண்ணலாம். உடம்புல பிராணன் கம்மியா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணு தெரியுமா உடம்பு? உடம்புல பிராணனே இல்லை, காசே இல்லை அப்படின்னு ரொம்ப காசு கம்மியாயிருச்சுன்னா அத்தியாவசிய செலவுக்கு மட்டும்தான் சக்தி கொடுக்கும். அப்ப என்ன பண்ணும் உடம்பு? ஏகப்பட்ட நோய் இருக்குது, பிராணன் ரொம்ப கம்மியா இருக்கு, உடம்பு என்ன பண்ணும்? இவருக்கு உடம்பெல்லாம் நோய், இதை குணப்படுத்துறதுக்கே வக்கு இல்லையாமா, இவருக்கெல்லாம் அதெல்லாம் தேவையான்னு கட் பண்ணி விட்டுரும். இதுக்கு பேரு ஆண்மை குறைவு. இவர் என்ன பண்ணுவாரு? ஆண்மை குறைவு வந்துருச்சுன்னு கேரளா பக்கம் போய் சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிட்டு உட்காந்துருப்பாரு. என்ன ஆகும்? நோயை குணப்படுத்த வேண்டிய சக்தி எல்லாம் சிட்டுக்குருவி லேகியம் போய் இழுத்து கொடுத்தோன்னு என்ன ஆகும்? ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், 6 மாசம் கழித்து படுத்த படுக்கையாயிருவீங்க. புரிஞ்சுக்குங்க. யாரெல்லாம் ஆண்மை குறைவு இருக்குதோ பிரச்சனை ஆண்மை குறைவு இல்லை, உடம்பு வீக்கா இருக்கு, நோயை குணப்படுத்த வக்கு இல்லைன்னு உடம்பு அழுதுட்டு இருக்கு. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஆண்மை குறைவு இருக்கிறவங்க நம்ம 5 டெக்னிக்கை யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ உடனே சரியா போகாது. ஏன் தெரியுமா? உடம்புக்கு எப்ப சக்தி கொடுக்குறீங்களோ முதல்ல நோயெல்லாம் குணப்படுத்த ஆரம்பிக்கும். எல்லா நோயும் குணப்படுத்தி முடிச்ச உடனேதான் கடைசியாக தான் ஆண்மை ரிலீஸ் பண்ணும். ஏன் தெரியுமா? அது அனாவசிய செலவு. உடம்புக்கு தெரியும், அது ஒன்றும் கெட்டு போகலை, அது ஒன்றும் பர்மனெண்ட்டாக நின்று போகலை, டெம்பரரி தான் கட்டு. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் கண்டிப்பாக ஆண்மை மறுபடியும் கிடைக்கும். அதனால முதல்ல டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க, 6 மாசத்துல கிடைச்சிரும்.
குழந்தையின்மைன்னா என்ன? குழந்தையின்மைன்னா என்னன்னா, இந்த அம்மாவுக்கு 5ல 1 2 3 என்னமோ கெட்டு போச்சு, அந்த ஐயாவுக்கு 5ல 1 2 3 கெட்டு போச்சு. ரெண்டு பேரும் ஒன்று சேரும் பொழுது குழந்தை பிறக்காது. அப்ப என்ன பண்ணணும்? யாரெல்லாம் குழந்தையின்மை இருக்கிறீங்களோ இந்த 5 விஷயத்தை எல்லாரும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும். ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒழுங்கா ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண எல்லா உறுப்பு புதுசா மாறுமா? அப்ப ஏதோ உறுப்புல ஏதோ உறுப்பு கெட்டு போயிருக்கிறதுனால குழந்தை பிறக்காம இருக்கா? அது எங்கன்னு கண்டுபிடிக்க முடியாதா? ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியாதா? எதுக்கு அவ்வளோ கஷ்டம்? ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாள் எல்லா உறுப்பு புதுசா மாற மாற ஒரு நாள் திடீர்னு கன்சீவ் ஆயிருவாங்க, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ரத்தம் சுத்தம் பண்ணா சரியா போயிடும். இர்ரெகுலர் பீரியட்ஸ், வெள்ளைப்படுதல், கருப்பையில கட்டி, எல்லாமே நீர் கட்டி எல்லாத்துக்குங்க. அடுத்தது உள்ளங்கால் குத்துது, குடையுது, எரியுது, வலிக்குது, ரத்தம் சுத்தம் பண்ணுங்க சரியா போயிடும். நகை உடையுது, ரத்தம் சுத்தம் பண்ணுங்க சரியா போயிடும். யானைக்கால் வியாதி, வெரிகோஸ் வெயின், ரத்த நாளம் சுருண்டுறது, thyroid, cancer, AIDS, tonsil, piles, மூலம், ஃபிட்ஸ், வலிப்பு, எங்க ஆஸ்துமா, எல்லாமே சரியா போங்க. ஆரம்பத்திலே சொன்னேன் எல்லாமே சரியா போகும்னு. இருந்தாலும் முடி கொட்டுறதுல ஆரம்பிச்சு லிஸ்ட் போட்டு லைனா சொல்லிட்டே வந்தனா 10 நிமிஷமா. ஏன் தெரியுமா லிஸ்ட் போட்டு சொன்னேன்? உங்க திருப்திக்காக சொன்னேன். எல்லாரும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தீங்களா, நம்ம நோய் வரலையே, நம்ம நோய் வரலையேன்னு. உங்க நோய் சொல்லும் பொழுது அவ்வாடா சந்தோஷமா இருந்துச்சா? சில பேர் உட்கார்ந்துருக்காங்க, இந்த லிஸ்ட்ல என்னோட நோய் பேரவே சொல்லலையே. என்னது? Sleep apnoea. Sleep அப்னியாவுக்கும் ரத்தம் கெட்டு போறதா காரணம், ஸ்லீப் அம்னியாவுக்கும் ரத்தம் கெட்டு போறதா காரணம். சில பேர் இருக்காங்க, இந்த லிஸ்ட்ல நோய் பேர் வராதா, தனியா மேடை மேல வந்து கேட்பாங்க. ஹலோ, மேடை மேல வந்து கேட்டாலும் எங்க வீட்டுக்கு தனியா வந்து கேட்டாலும் 5 காரணம் தான், ஒரு காரணம் தான். 5 நாள் உட்கார்ந்து பேசுறதை கேட்டுட்டு கடைசியா வந்து ஏங்க என்னோட வியாதி பத்தி நீங்க பேசவே இல்லைன்னு சொல்றீங்களோ, அதுக்கு 2 காரணம். 1, தூங்கிட்டீங்க. 2, தூங்கிட்டீங்களா. அதனால அடுத்த முறை 5 நாள் கிளாஸ்ல முழிச்சிட்டு உட்காருங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுருவேன். புரிஞ்சுக்குங்க. இவ்வளோ நேரம் நான் பேசி இது கூட புரியலன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். புரிஞ்சுக்குங்க. நமது உடலில் வரும் அனைத்து நோய்களுக்கும் அடிப்படை காரணம் ரத்தம் கெட்டு போறது தான். அதனால இப்ப ட்ரீட்மெண்ட்டுங்க, சரிங்களா? ரத்தத்தை சுத்தம் பண்றது எப்படிங்கிறத இப்ப நாம கத்துக்க போறோம். ஆக மொத்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமது உடலில் வரும் அனைத்து வியாதிகளையும் நமது உடம்பே குணப்படுத்திரும். அதுக்கு காரணம் 5, அதுக்கப்புறம் 1ன்னு பார்த்தோம். இப்போ 1க்கு வச்சுக்குவோம், சரிங்களா? ரத்தம் கெட்டு போறதுதான் வியாதி, ரத்தத்தை சுத்தம் பண்றதா வைத்தியம்.